நாங்கள் ஒரு காலத்தில் எப்படி இந்த டீம் தெரியுமாடா? உலக நாடுகளையே ஒரு உலுக்குலுக்கின டீமுடா நாங்கள். எல்லா டீம்காரரும் முந்தி எங்கிற பேட்டிங் ஆர்டரை பார்த்து அலறுவாங்கள்ட்ட. அந்த இடத்துக்கு இருந்தாராங்கிற டீம். சனத் ஜெயசூர்யா, டில்சான், சங்கா, மகேலா, மத்யூசன்ட்டு முரட்டு டீம் ஒன்று இருந்தது. அந்த டீமையாடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க? அதுலேயும் போலிங்கண்டா குலசேகரா, மலிங்கா, வாஸ், கெரத், முரளி, அயந்த மெண்டிஸ் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருந்த டீமுடாங்கிற டீம். ஆனால் இன்றைக்கு யாரா அவன் அக்கீசன்? நீ பந்து போட வந்தால் பந்தை மட்டும் போடணும், அதை விட்டு வாங்கி 100 அடிச்சு வச்சிருக்கிற மனசாட்சி இருக்காடா உனக்கு? ஒரு காலத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்த டீம் தெரியுமாடா உனக்கு? தெரியாட்டி இந்த சீனியர் பிளேயர்ஸ் யார்கிட்டையும் போய் கேள். அப்படி இல்லையேண்டா உங்களோட கோச் பிரெண்டன் மெக்கலத்திட்ட போய் கேள், அவர் சொல்லுவார் வடிவா. ஒருக்கா T20 world கப்பில் 113 ரன்னுக்கு அவங்கள எங்களை சுருட்டி போட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் மனசு தளராமல் அதே 113 ரன்னுக்கு அவையில் சுருட்டணுமென்ற வரியில் இறங்கி 60 ரன்னுக்கு சுருட்டினாங்க இந்த நியூசிலாந்து டீமை. அப்போக்கே இருந்த நியூசிலாந்து டீமை வில்லியம்சன், மெக்குலம், நீசம், குப்டில் எவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த டீமை சுருட்டி எறிஞ்ச டீம் நாங்கள். ஆனால் நீ ஒரு போலர் வந்து இன்றைக்கு செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்க எங்களுக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது உனக்கு நல்லதில்லை, அவ்வளவுதான். அடே ஸ்ரீலங்கா டீம், அவங்கள உட்படுத்துகிற அளவுக்கு உங்கள்கிட்ட போலிங் இல்லை, ஓகே. ஆனால் உங்களோட பேட்டிங்குக்கு என்னடா குறைச்சல்? நல்லா தானடா பேட்டிங் ஆர்டர் வச்சுருப்பீங்க, பேந்தேண்டா அடிக்கிறீங்க இல்லை. அவங்களோட பந்தை கொஞ்சம் விளையாடுறது சோதனையான விஷயம்தான். உங்களுக்கு தாண்டா அது சோதனையான விஷயம், எங்களுக்கு அது வேதனையான விஷயம். கொஞ்சம் என்றாலும் முயற்சி பண்ணி பாருங்கடா. போறீங்கள் வாரீங்கள், போறீங்கள் வாரீங்கள், என்னடா இது? என்ன கிரிக்கெட்டராக விளையாடுறீங்க? இதே ஓடிஐ மச்சண்டா ஓப்பனிங் நல்லா அடிக்கிறீங்க, ஃபினிஷிங் உங்களோட சரியில்லை. ஆனால் இதே டெஸ்ட் மச்சண்டா ஓப்பனிங்கில் கோட்டை விடுறீங்க, ஆனால் ஃபினிஷிங்கில் நல்லா செய்கிறீங்க. மாறி மாறி செய்கிறீங்களேடா. ஒரு கொஞ்சமாவது சூடு சொரணையோட விளையாடுங்கடா ப்ளீஸ். என்ன டிசைனில் விளையாடுறீங்கன்றே தெரியல, அந்த அளவுக்கு கிடக்கும் கூட விளையாட்டு. அடுத்தது அடே கருணரட்ன, உனக்கு என்னடா பிரச்சனை? ஸ்ரீலங்கா டீமில் நீ மட்டும்தான்டா முந்தி அடிச்சடிச்சு எங்களை காப்பாற்றுவேன். இப்போ நீயும் அடிக்கலைன்னா நாங்கள் எங்கே போய் சொல்லி அழுகிறது? கடைசி 3 இன்னிங்ஸாக நீ அடிக்கவே இல்லை. சரி, அடுத்த இன்னிங்ஸாவது நீ அடித்து காப்பாற்றுவேன்னு நினைக்கிறோம். ஏதோ பார்த்து செய், உன்னை திட்டி பிரயோசனம் இல்லை. நீ நல்ல ஒரு பிளேயர், அடிப்பேன்னு நம்புகிறோம். அடே மதுஸ்க, உள்ளூர் கிங், உள்ளூரில் அடிக்கிற, வெளியூரில் வந்து அடிக்கிற இல்லை. அடுத்த இன்னிங்ஸாவது அடி. அப்படி அடிக்காட்டி உன்னை நிப்பாட்டி போட்டு குசல் மெண்டிஸை எடுத்துருவாங்க. நிலைமையே ஜோதிச்சு பார், நீயே ஜோதிச்சு கொஞ்சமாக விளையாடு. அடுத்த பதும் நிசங்க, உன்னை கனகாலத்துக்கு பிறகு எடுத்திருக்காங்க. உன்னால் இன்றைக்கு அடிக்கலாம் போச்சு, பரவாயில்லை. எனக்கு தெரியும் வண்டவன் குசல் மெண்டிஸ் இடம், அந்த இடத்துல உன்னை இறக்கும் போதே தெரியும் அவன் வெளியிலேருந்து முனிவானண்டு. சரி, அடுத்த இன்னிங்ஸாவது அடித்து துளை. அடுத்த வயசான மத்யூஸ், இவ்வளோ பேரும் தான் அடிக்கலை. இந்த அனுபவத்துக்கு நீயாவது கொஞ்சம் ரன் அடியண்டா. எப்போ பார்த்தாலும் அவங்க நேரிக்க பந்த போடுறாங்க, நீ நேரிய நேரியாக கொடுக்குறேன். உனக்கு என்னடா நேரி போய் போடா, ஒரு கொஞ்சம் ரன் அடியண்டா. எப்பயாவது ஒரு இன்னிங்ஸ் நின்று சடை சடையை நினைஞ்சு 200 போல் எடுத்து ஒரு 60-70 ரன் அடிப்பேன். கேட்டால் அனுபவம் பண்ணுறேன். ப்ளீஸ் அடுத்த இன்னிங்ஸாவது ஒரு கொஞ்சம் ரன் அடி, இல்லாட்டி எங்கேயாவது போய் சாவு செத்த பயலே. அடுத்த சண்டி குட்டி மகேலா, மகேலா ஜெயவர்தனோட விளையாட்டு நீ பார்த்துருக்கிறியோ எப்பயாவது?
இருந்துட்டப்பாலும் ஒருக்கா அடிக்கிறது, 10 வருஷத்துக்கு டீமுக்கு இருக்கிறது. ரெண்டத்துக்குண்டே ஒருத்தன் கேட்ட அனுபவம் கிருபவம், நான் லோட்ஸில் 21 வயசில் செஞ்சுரி அடிச்சினான் ரெண்டு புழுவுறது புது தேவையோ. இப்போ அடி இப்போ கொண்டே லோட்ஸ்லாம் விட்டு கிடக்கு. முந்தி இருந்த போலஸை விட இப்போ சப்ப போலஸ் தான் இருக்கிறாங்க. நீ அடிக்க ஆண்டர்சன், புரோட், ஃபின், ஸ்வான் எத்தனை நல்ல போலஸ் இருந்தவங்க இப்போ இருக்கிறாங்களா யாராவது ஒரு ஆள்? அதுக்கும் அடிக்க மாட்டேன்றேன். எல்லாரும் கிரிக்கெட்டில் வந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போவாங்க. நீ வளர்ந்து வந்து அப்படியே தேஞ்சு கொண்டு போகிறேன். நீ என்ன தேய்பிறையே கொஞ்சம் விட்டாலும் ஜோதிச்சு விளையாடுறாப்பா. அங்கால தனஞ்சய டி சில்வா கொஞ்ச நாள் அடி அடின்னு அடித்தேன். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் போட்டு அதில் போட்டு இதில் போட்டு உன்னை உசுப்பேற்றி விட்டாங்க. அதுலேருந்து அடிக்கிறா இல்லை. எனக்கு தெரிஞ்சு உனக்கு நான் உருப்பட்டுட்டோ தெரியலை. உன்னையும் பேசி பிரயோசனம் இல்லை. அடுத்த இன்னிங்ஸாவது அடி சரியோ. அதுக்கு அடுத்தது கடைசியாக கமிண்டு மெண்டிஸ். ஐயோ தம்பி தெய்வமே, நீ இல்லையேண்டு வை, இவங்களோட நிலைமையை ஜோதிச்சுப்பார். கிழமையை கிழமை ஏதாவது ஒரு டீம்கிட்ட அடி வாங்குவாங்க. அந்தளத்துக்கு போகுது இவங்களோட நிலைமை. நீ ஏதோ அடிக்கிற ரன் தான், அதிலே நீ ஒரு 50-60 ரன் அடிக்க கிடையில இவங்க ஓல் அவுட் ஆகிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. விசுகியாக உப்படுறேன் பாவண்டா தம்பி நீ. சரி ஏதோ நீ அடுத்த இன்னிங்ஸும் அடிப்பேன்னு நினைக்கிறேன். இவங்க ஃபேஸ்புக்கில் போட்டாங்களோ அதுக்காண்டி அவுட் பண்ணுறாங்க. அங்காலே இனி போலர்ஸ் என்ன குறை சொல்கிறது? சரி அவங்களால ஏறக்கூடிய அளவு தான் அடிப்பாங்க. அதிலே முக்கியமாக பிரபாஸ் ஜெயசூர்யா, கடவுளே டேய் ரன் ஓடு இல்லாட்டி ஓடாமல் அதெல்லாம் நடுவில் ஓடி போய் திருவிழாவில் காணாம போன குழந்தை மாதிரி முழிச்சு கொண்டு நிற்கிறேன். உந்தளத்துக்கு பயந்து கிரிக்கெட் விளையாடா விளையாடலா தம்பி ஜோசி. அவன் அங்கால கமிட்மெண்ட் நிற்கிறான், அவனை காப்பாற்ற இல்லை. இஞ்சி இவன் ரன் ஓடி விளையாடியா உப்படுறேன். முழிக்கிற முழிய பார்க்கணும் ஆள். கடவுளே கடவுளே. சரி விடுங்கோ, இன்னொரு இன்னிங்ஸுக்கு தானே, அந்த இன்னிங்ஸ்லேயே சமாளித்து அடிச்சு கிடிச்சு ஓரளவுக்கு ஒரு மட்டு மட்டானாலும் தோழுங்க. இல்லையேண்டா சோழி முடிஞ்சுது. கடைசி டெஸ்ட் மேட்ச் வின் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் உள்ளாகிட்டீங்க. இப்போ இந்த டெஸ்ட் மேட்சை ஏதோ சமாளிச்சு சமாளிச்சு ஏதோ சமாளிங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுருங்க. அது போக ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணி விடுங்க. அப்போ தான் வீடியோ ரீச் ஆகும். நானும் ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க போகிறீங்க. ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு பெல் பட்டன் அமர்த்தினா என்ன குறைஞ்சாடா போடுவீங்க? ஸ்ரீலங்கா டீமை விட உங்களோட சோதனை பெரிய சோதனையாக கிடக்கு. ப்ளீஸ்.